எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம kaakaikutom. எப்படி தம்பி?
ஆ சொல்லுங்க மேடம். அப்புறம்
இன்னைக்கு வந்து லஞ்ச் தான் செய்ய போறேன். ரொம்ப சிம்பிளான லஞ்ச் தாங்க. கத்திரிக்காய் கொத்சு செய்ய போறேன். எனக்கு அது வாயிலே வர மாட்டேங்குது எனக்கு. அதனால நம்ம வந்து கத்திரிக்காய் தொக்குனே வச்சுக்கலாம். நம்ம கத்திரிக்காய் போட்டு தான் செய்ய போறேன். அதுக்கு வந்து அதுக்கப்புறம் தேங்காய் சட்னி. தேங்காய் சட்னி நார்மலாக நம்ம தேங்காய் சட்னி கிடையாது, சாதத்தோடு போட்டு பிணைஞ்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப சிம்பிளான ஒரு 4-5 பொருள் மட்டும் வச்சு செய்யறது தாங்க இது. இது ஈஸியாக செஞ்சிடலாம், சரிங்களா? இது ரெண்டும் செய்ய போகிறேன். ஆனால் விகாஸ் தம்பிக்கு வந்து இதெல்லாம் எனக்கு சாப்பிட்றதுக்கு பிடிக்கல, எனக்கு காய்ச்சல் வந்ததுக்கு ஏதாவது காரசாரமாக வேணும்னு சொல்லி கேட்டிருந்தான். ஆனால் மட்டன் எதுவும் செய்யலை, வேண்டாம் செய்ய வேணாம்னு விட்டாச்சு. அதுக்கு பதிலாக அவனுக்கு இந்த சிக்கன் நக்கட்ஸ் தான் வாங்கிட்டு வந்துக்கிறேன். இப்போதான் வந்து இத்தனை
ஆ
அங்கே இதில் விற்றாங்க, சேலத்தில் கிடைச்சிச்சிங்க எனக்கு. அங்கேருந்து தான் வாங்கிட்டு வந்தேன் இந்த சிக்கன் நக்கட்ஸ் தான். இது வரைக்கும் நான் செஞ்சது கிடையாது. இது கேட்கலாம் அப்படிங்கிறதுனால வாங்கிட்டு வந்தேன். இது மாதிரி சிக்கன் எல்லாம் அரைச்சி இது மாதிரி நிலா பொறையாட்டம் செஞ்சுருக்காங்க. இதை வந்து நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு அப்படியே கொடுத்த வேண்டியதுதான். அதனால இதுதான் அவனுக்கு வாங்கிட்டு வந்திருக்கேன். இது இன்னைக்கு பொரிச்சு கொடுத்துட போகிறேன். எங்களுக்கு வந்து உருளைக்கிழங்கு அதே மாதிரி பண்ணியிருக்காங்க, அதையும் வாங்கிட்டு வந்திருக்காரு. எங்க அவங்களுக்கு அவனுக்கு வாங்கினதுனால எங்களுக்கும் வாங்கிட்டு வந்துருக்காரு. எனக்கு இது பொரிச்சது பிடிக்கவே இல்லைங்க. எனக்கு உள்ளார சீஸ் வச்சு என்னமோ ஒரு மாதிரி கொல கொலன்னு வருது, பிடிக்கவே இல்லை எனக்கு இந்த உருளைக்கிழங்கு. பொட்டேட்டோ என்னதா கிவிசா என்னடா அது?
கைவ்ஸ்.
ஐயோ தெரியலையேம்மா, அதானே சொல்ல வர.
ம் கைவ்ஸ் KI.
இது நல்லாவே இல்லை. ஆனால் இது நல்லா தான் இருக்கும், நான் ஏற்கனவே சாப்பிட்ருக்கேன். இது நல்லா தான் இருக்கும். ஓகே, இது ரெண்டும் மதியத்துக்கு அவனுக்கு பொரிச்சு கொடுத்துட போறேன், சரிங்களா? சரி வாங்க, இப்போ வந்து நம்ம கத்திரிக்காய் தொக்கு போய் செய்யலாம் போய். அதுக்கு முன்னாடி இங்க அந்த கை கழுவிட்டு வந்துடுறேன். சிக்கனை தொட்டா இல்லை, கை கழுவிட்டு வந்துடுறேன். ஓகே, இன்னைக்கு நம்ம சேஞ்சிங் ரோஸ் வந்து 2 பூத்துருக்குது நம்மளது. பார்த்தியா
கிட்ட வந்து காட்டுங்க.
எப்படி சூப்பராக 2 சேஞ்சிங் ரோஸ் பூத்துருக்கு. ஒயிட்டாக இருக்கிறது அப்படியே லைட்டாக பிங்க் கலராக மாற ஆரம்பிச்சிருக்குது பாருங்க. இது 2 பூவையுமே கொண்டு போய் நம்ம சாமி ரூமில் இருக்கிற நம்ம சாமிக்கு கொண்டு போய் வச்சுட்டு வந்துடலாம், சரிங்களா? முதல்ல வச்சுட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் சமையல் வேலையை ஆரம்பிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்குங்க, எண்ணெய் ரொம்பவே காஞ்சி போச்சு. இப்போ ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், பெரிய வெங்காயம்.
ஏன் பயப்படுறீங்க?
அடுத்த பூண்டு, ஒரு 4 பல்லு பூண்டு, ஒரு பச்சை மிளகா, ஓகேவா? இது 2 தக்காளி, அதையும் நல்லா வதக்கி கொடுத்துடலாம்.
எத்தனை நாள்மா லீவ் போட்டிருக்கேன்?
போன திங்கக்கிழமை லீவ் போட்டது. மயக்கம் வந்துச்சுன்னு வந்தான் வீட்டுக்கு. அப்படியே வீட்டோட இருந்துக்கிட்டா இன்னும் போன பாட காணும். இந்த உப்பு ஓகேவா?
ஒரு வாரமே லீவ் போட்டிருக்கேன். நாளைக்கு போட்டால் ஒரு வாரமா போட்டுருட்டா?
மஞ்சத்தூள் பொண்ணே விடுவேன். ஒழுங்கா ஸ்கூலுக்கு போய் சேரு. ஸ்கூல்ல இருந்து போன் மேல போன் பண்ணிட்டு இருக்காங்க, சரியா?
ஏமால் அவ்வளோ பாசமா?
ஆமா, ஏண்டா அவங்களுக்காகவா படிக்க சொல்றாங்க? உனக்காக தானே படிக்க சொல்றாங்க. ஒழுங்கா போய் சேரு. டயர்டெல்லாம் இதுக்கு மேலே எல்லாமே போயிடுச்சு. இப்போ நல்லா சரியாயிடுச்சுல. இரும்பி கட்டுறியா? நீ இரும்புனாலும் சரி, நீ எது பண்ணினாலும் சரி.
இல்லைம்மா, இரும்புல இருக்கு.
இப்போ கட் பண்ணி வச்சிருக்கிற கத்திரிக்காயை சேர்த்திக்கலாம். அவ்வளோதாங்க. இது நல்லா வதக்கி விட்டுட்டு அப்படியே குக்கர் மூடி போட்டு மூடி விட்டுற வேண்டியதான். ஒரு 2 விசில் விட்டோமாக்கா கத்திரிக்காய் நல்லா வெந்துடும். இதை கொஞ்சம் சீக்கிரத்தில் டக்குன்னு செஞ்சிடலாம், சரிங்களா?
குக்கர் மூடி போட்டு
கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். இரு. நல்லாவே முடியல. நேற்றுக்கு சேலம் போனோமா, ரோட்டில் வந்து யாரோ பிடிக்க கொண்டு வந்து போட்டு வச்சுருந்தாங்க ஒரு பெரிய கட்டாவே. அதுலேருந்து 4 பிடிங்கிட்டு வந்துட்டேன். ஸ்னேக் பிளான்ட் இதுக்கு பேர். இதை இன்னைக்கு தொட்டியில் வைக்க போகிறேன். அப்படி இப்படி எங்கேயாவது ரோட்டில் வீட்டில் கிடச்சிச்சுனாலும் நம்ம பிடுங்கிட்டு வந்துடணும். அதை விட்டுட்டு வரக்கூடாது. ஏன்னா அதெல்லாம் கடைக்கு நர்சரிக்கு போனால் காசு போட்டு தான் வாங்கணும். எப்படி தம்பி?
அது இன்னும் ஃபிட்டே ஆகலை ஒழுங்கா.
ஆமாம் கண்ணு. ஓகே. ஒரு 2 விசில் வரட்டுங்க. Super whistle. Okay, இதுக்கு ஒரு பொடி ஒன்று வறுத்து அரைக்கணும். அந்த பொடியை வறுத்து அரைச்சிடலாம். இந்த பக்கம் வந்து பீக்கங்காய் பொரியல் செஞ்சுருக்கேன்.
எந்திரிக்க வைக்கிறீங்க.
பீக்கங்காய் பொரியல்
அவ்வளோதான், வைக்கங்க பொரியல் முடிஞ்சிருச்சு, பார்த்துக்கோங்க.
முடிஞ்சிருச்சு. எங்கடா அவனை வீடியோ எடுக்க வச்சிடணும்னு பயந்துக்கிறான் பையன்.
உடம்பு சரியில்லாத பையன் வீடியோ எடுக்க வைக்கிறீங்க, இது சட்டப்படி குற்றம்.
வீடியோ பார்க்கறதுக்கு மட்டும் நல்லா இருக்குதா உனக்கு?
அது சட்டப்படி குற்றம் இல்லை, அது ரெஸ்ட் டேக்கிங். அப்போ சரி, hospital எதுக்கு டிவி வைக்கிறான்?
ஓ, நல்லா தாண்டா லாஜிக்லாம் பேசுற.
ஏன் கேமரா வச்சு வீடியோ எடுக்க சொல்லலாம்ல? எங்கள் hospital விளம்பரம் எடுங்கன்னு சொல்ல வேண்டியது தானே. ஏன் டிவி வைக்கிறான் உட்காந்து பாருங்கன்னு சொல்கிறதுக்கு?
ஓ, நீ ஓ ஆமா ஆமா கண்ணு, எப்படிலாம் பிள்ளைங்க கற்று வச்சுக்குதுங்க பார்த்தீங்களாங்க. இப்போ ஒரு வானல் வச்சுக்கலாம். இதுல என்னன்னாக்கா கொஞ்சமா கொத்தமல்லி,
வானல் வச்சுக்கலாம், கொஞ்சமாக வந்து எதை போட்டுக்கலாம், கடலப்பருப்பு போட்டுக்கலாம்.
கடலப்பருப்பு
அடுப்பு முதல்ல பற்ற வச்சுக்கலாம்,
கொஞ்சம் பற்ற வச்சுட்டுண்டா.
சிம்மில் வச்சுக்கலாம். பக்கத்தில் அரிசி வேகுது.
சாதம்.
இந்தாண்ட குக்கர் டான்ஸ் ஆடுது. இந்தாண்ட எங்கள் அம்மா இந்த கிச்சனே சுற்றி டான்ஸ் ஆடுறாங்க.
கொத்தமல்லி, வர கொத்தமல்லி கொஞ்சம்,
நான் கேமரா எடுத்துட்டு டான்ஸ் ஆடுறேன்.
கொஞ்சமாக வெந்தயம். என்ன வெந்தயம் நிறைய போட்டுறாதீங்க.
ம்.
அடுத்ததாக காரத்துக்கு ஏற்ப வரமிளகாய் ஒரு 3 வரமிளகாய் போட்டுக்கலாம், போதும், அவ்வளோதான்.
நான் குக்கரை வெடிக்க வைக்கிட்டா?
1 2 3 4 பொருள், அவ்வளோதான். இந்த 4 பொருளை மட்டும் வறுத்து பொடி பண்ணிக்கலாம் நம்ம, சரியா?
வாசம் வர அளவுக்கு நல்லா வறுத்துட்டு பொடி பண்ணிடுங்க.
பொடி பண்ணிக்கலாம். கத்திரிக்காய் ஓகேவா?
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நல்லா நசுக்கி மசிச்சு
எப்படிடா உனக்கு தெரியுது?
இது நாம வேக வச்சா நசுக்கி மசிப்பீங்க, அவ்வளோதான்.
அதான் எப்படிடா? சே சூப்பர் விகாஸ், உனக்கு இதெல்லாம் கூட தெரிஞ்சுக்குதுடா.
அப்புறம் அந்த தாளிச்சதை கொட்டிட்டு முடிஞ்சுது. தாளிச்சதை கொட்டிட்டு கொட்டி அதுக்கு ஏதோ ஒன்று பண்ணுவீங்க இன்னொன்று
இப்போ இதை என்ன பண்ணணும்? நசுக்கி விட்டுறணும். கத்திரிக்காய் தக்காளி எல்லாத்தையும் மசிச்சு விட்டுறணும்.
மசி.
ஓகேவா விகாஸ்? நீ ஃபியூச்சரில் என்னவா படிக்கலாம்னு இருக்கிற?
அதெல்லாம் போக போக அது வரட்டும், பார்த்துக்கலாம்.
ஓ, என்ன வருதோ ஆட்டோமேட்டிக்காக அதுவா படிச்சுக்கலான்னு இருக்கிறியா?
ஆமாம்,
அதுவும் ஒரு நல்ல இது வேண்டாம். இப்போ
எது எழுதியிருக்கோ அதே நடக்கட்டும். ஆசைப்பட்டதெல்லாம் நடக்குமான்னு தெரியாது.
நல்லா மசிச்சு விட்டாச்சா? இப்போ இதில் வந்து நம்ம பொடி பண்ணி கொண்டு வந்துருக்கோம்ல, கடலப்பருப்பு கொத்தமல்லி இதெல்லாம் வறுத்தோம்ல, அதை பொடி பண்ணி கொண்டு வந்துட்டேன். அந்த பொடி அதில் தூவிடலாம். ஓகே,
அவ்வளோதான்.
இருடா இன்னும் வேலை இருக்குது.
அதெல்லாம் என்னம்மா கை வேற வலிக்குது, வேலை இருக்கு வேலை இருக்கு.
கொஞ்சம் புளிக்கரைசல் ஊற்றணும்டா.
புளி தண்ணிமா
புளி தண்ணி ஊற்றணும். புளியை கரைச்சி கொஞ்சம் தண்ணி ஊற்றணும்.
ஈ
ஊற்றிட்டு உப்பு காரம் பார்த்துக்கணும். அவ்வளோதான். ஓகே,
அவ்வளோதான்.
அவ்வளோதானே சொல்ல முடியாது. ஏண்டா வீடியோ எடுக்கிறதுக்கு அவங்க சலுப்பா இருக்குதே, நாங்கள் சமைக்கிறது எங்களுக்கு எப்படி இருக்கும்?
சமைக்கிறதுக்கு ஒரு கஷ்டம் இல்லை எனக்கு.
அவ்வளோதான். கொஞ்சம் தண்ணி விட்டு கூட நல்லா கொதிக்க வச்சிடலாம். கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும்.
தொக்கு மாதிரி ஆகட்டும், அவ்வளோதான்.
இப்போ நீங்கள் வந்து உப்பு காரம் மட்டும் சரி பார்த்துக்குங்க, சரியா? நல்லா கொதிச்சு வரட்டும். இது வந்து பொங்கலோட சாப்பிட்றதுக்கு, இட்லி தோசையோட சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் வந்து சாதத்தோட சாப்பிட்றதுக்கு தான் வச்சிருக்கிறேன் நான். ஓகே,
தோசையோட சாப்பிட்றது எனக்கு பிடிக்கும்.
தோசையோட சாப்பிட தான் பிடிக்கும்.
ம்.
அது எப்படி டக்குன்னு பண்ண முடியும்?
பண்ணுங்கம்மா, வேடிக்கை பார்த்துட்டேன்.
இப்போ வானல்ல எண்ணெய் விட்டாச்சு. இது வந்து தேங்காய் துவையல், ஓகேவா? கொஞ்சமாக வந்து உளுத்தம்பருப்பு கொஞ்சோண்டு போட்டு நல்லா பொன்னிறமாக வறுக்கணும்டா. என்ன, நான் உனக்கு ஃப்ரீயாக சமையல் கற்றுக் கொடுக்குறேன், சரியா? இது வந்து சாதத்தோட போட்டு பிணைஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இந்த மறந்து போச்சு எனக்கு, அது என்னடா போட்டு சம்மந்தி சாப்பிட்றாங்களே, சம்மந்தின்னு சொல்லிட்டு ஒன்று துவையல் செஞ்சு செஞ்சு சாப்பிட்றாங்களே, அதில் நிறைய கொஞ்சம் போட வேண்டியது இருக்கும். இது கம்மியாக போடுறோம் இதை, ஓகேவா? இப்போ இது வறுத்தது. இதில் வந்து கொஞ்சமாக இது போட்டுக்கணும். என்னது, வடகம். கடைகளில் கேட்டிங்கன்னா வடகம்னு கிடைக்கும். அந்த வடகம் இதெல்லாம் வந்து புளிக்குழம்புங்களுக்கு ஊற்றுவாங்க அந்த வடகத்தை. அது கொஞ்சோண்டு எடுத்து போட்டுக்கலாம். அதையும் போட்டு வறுத்தலாம்.
இது ஒன்றும் பெருசால நம்ம எல்லாம் கடுகு இதெல்லாம் போடுறோம்ல, வெங்காயம் இதெல்லாம், அதெல்லாம் வேக வச்சு காய வச்சு பண்ணுறது தான் வடகம்.
ஆஃப் பண்ணிட்டேன். ஐயோ, வடகத்தை பற்றிலாம் என் பையனுக்கு தெரியுது பாரு.
இதெல்லாம் ஆட்டணும். வெங்காயத்தை
நிறைய வேலை இருக்கு, ப்ராசஸ் இருக்குது, உனக்கு தெரியுமா?
அதுதான் தெரியும். ஆனால் தெரியும்.
ஆட்டணும்.
காரத்துக்கு வந்து வரமிளகாய் போட்டுக்கலாம். ஒரு 4 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து வறுத்து எடுத்து வச்சுக்கலாம்.
அவ்வளோதான், போதும் போதும்.
அவ்வளோதான், அவ்வளோதான். நல்லா கலர் மாறிடும்.
ஃபாஸ்ட்.
ஓகே. இப்போ வந்து தேங்காய் நல்லா ஒரு அரை மூடி தேங்காய் போட்டுக்குங்க. தேங்காய் துவையலுக்கு அப்பதான் நல்லா இருக்கும், ஓகேவா?
ம்
அந்த தேங்காயை அந்த ஈரப்பதம் போகிற வரைக்கும் ஒரு வறுத்துக்கலாம்.
ஒன்.
இப்போ வரமிளகா, அந்த வறுத்த உளுத்தம்பருப்பு எல்லாத்தையும் எடுத்து கொட்டிட்டேன். கூட வந்து கொஞ்சமாக உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் அடுத்தது வந்து புளி புளி புளி
புளி புளி புளி புளி புளி புளி புளி புளி.
ஆஃப் பண்ணிடலாமா?
ஆட் பண்ணிடு. கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டு நம்ம கத்திரிக்காய் கொத்த ஆஃப் பண்ணிடலாம். முடிஞ்சிருச்சு வேலை. இதில் புளி டைட் ஆகுது.
அடா புளியை சீக்கிரம் போடுங்கம்மா.
கொஞ்சமாக புளி போட்டுக்கலாம். அவ்வளோதான். இது முதல்ல அரைச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் தேங்காயை போட்டு அரைச்சிட வேண்டியதுதான். அரைச்சிட்டு நான் காட்டுறேன் உங்களுக்கு. எங்கடா மூடி?
எங்கள் அம்மா வெண்ணெய் எடுக்கிற மாதிரி எடுத்திருக்காங்க.
நைஸ் அரைக்கக்கூடாது, கொஞ்சம் குறை குறைன்னு இந்த மாதிரி எடுத்துட்டோமாக்கா போதும், அவ்வளோதான்.
சம்மந்தி.
இது சம்மந்தி இல்லைடா.
சம்மந்தி மாதிரி ஒரு டிஷ்.
ஆமாம்,
என்ன அது? தேங்காய் தேங்காய் துவையல்
தேங்காய் துவையல் சூப்பராக இருக்குங்க. பருப்பு துவையல் மாதிரி இருக்குதுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது.
செம.
உண்மையிலுமே செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. ஓகே, அவ்வளோதான்.
ஓகே,
இப்போ எங்கள் லஞ்ச் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. போய் கொஞ்சம் ரசம் வச்சுட்டு வந்துடுறேன்.
டக்குன்னு போயிட்டு வந்துடுவாங்க.
டக்குன்னு போயிட்டு ரசம் வச்சுட்டு வந்துடுறேன்.
ரசம் மாஸ்டர் ஆயிட்டாங்க இப்போ.
உள்ள வைக்கிட்டா இப்படி.
காய்ச்சல் அடிச்சு
கொத்து
Sir copyright sir.
மழை தூர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பார்க்கவே சூப்பரா இருக்குது கிளைமேட்டை. அங்கிருந்து அப்படியே வானத்தை தள்ளிக்கிட்டே வருதுங்க மேகத்தை.
ஏய், இதெல்லாம் இல்ல, அங்க பாரு. அது காணோம்.
அதாங்க, அதெல்லாம் இங்க வந்துருச்சுங்க. எல்லாம் இங்க வந்துருச்சு பாருங்க, முன்னாடி போகுது பாருங்க.
இங்க பாருங்க,
அதான் முன்னாடி போகுது பாருங்க அப்படியே.
அந்த இடம் வெள்ளையா தெரியுது. ஒரு மாதிரி வித்தியாசமா இருக்குதானே?
ஆமா, மழை வர போகுது. தூறல் போட ஆரம்பிச்சிருச்சு. சூப்பர். டெய்லி இப்படி சாயந்தரம் ஆனா மழை பெஞ்சிச்சுன்னா என்ன பண்றது நம்ம?
ஒரு மாதிரி கண்ணு மாதிரி இருக்குதானே அது. தனியா அந்த கருப்பு மேகம் மட்டும் நவுறுதுமா.
ஆமா ஆமா, கருமேகம் அது போயிருச்சுன்னா மழை பெய்யாதுடா. அது நம்ம கிட்ட இருந்தாதான் மழை பெய்யும். ஏ போகாத, இரு இரு, இங்கே இருந்து பெஞ்சிட்டு போ, எங்களுக்கே மழை பெய்ய.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அவங்களே சுடுவாங்க, அவங்களே சாப்பிடுவாங்க. எங்களுக்கு கொடுக்குன்னே ஒரு வாசம் இல்லை, ரியாக்ஷன் வேற மூஞ்சில, டேஸ்ட் தான். சுட்டு சுட்டு அப்படியே தின்னுட்டு இருந்தா எங்க எப்படி எங்களுக்கு வரும்? இதை நம்பி ஒரு மனுஷன் வெளியே உட்காந்துட்டு இருக்காரு. எடுத்துட்டு போய்
அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் மழை பெஞ்சிட்டா உடனே கையில வந்து ஒரு ஸ்நாக்ஸ் வேணும். பாருங்க, நாங்க இப்ப மழைக்கு சுட்டு சாப்பிடுற ஸ்நாக்ஸ் கம்பு தோசை, கம்பு ரொட்டி.
இருட்டில் வாழும் மனிதன். கரண்ட் இல்லை, லைட் எதுவும் எரியுது? லைட் எரியுது. ரொட்டி. இந்த மாலைக்கும் இந்த ரொட்டிக்கும் எப்படி இருக்கு சார் சொல்லுங்க.
ரொட்டினா அது sumathi அம்மான கைவண்ணமே தான்.
மா, ரொட்டினாலே உங்க கை வண்ணமா? ரொட்டினாலே அது உங்க கை வண்ணமா? ருசியா ருசியா
இருக்கும். டைமுக்கு செஞ்சு தரேன்ல, அதனால அப்படிதான் சொல்லுவாரு.
டைம்னாலே sumathi ன்னு பாரு சொல்றாரு.
நிறக்க வெங்காயம் நல்லா வந்து முருங்கைத்தழை, அதுக்கப்புறம் கொஞ்சம் கேரட்டு, இதெல்லாம் போட்டு அப்படியே கொஞ்சம் தேங்காய் திருகுன தேங்காயும் போட்டேன். அதனால இதெல்லாம் போட்டு வெறும் இது மட்டும்தான், கம்பு மாவு மட்டும்தான், வேற எக்ஸ்ட்ரா மாவெல்லாம் போடல. போட்டு நல்லா தோசை கொஞ்சம் எண்ணெய் விட்டு அப்படி முருகுலா சுட்டு கொடுத்துமா அந்த மழைக்கு எப்படி இருக்குங்கிறீங்க? ரெண்டு சாப்பிட்டுட்டு ஒரு டம்ளர் காஃபி குடிச்சா அப்படி இருக்கும். உடனே கரண்ட் போயிருச்சு வேற.
உண்மை அது எதுவுமே சொல்லலை அவரு. அவர் எதுவுமே சொல்லலை.
ஏன்டா அப்படி டூ போடுற அப்புறம்?
ரியாக்ஷன் வேற உடனே நல்ல நிறக்க வெங்காயம்.
நான் கூட எங்க வீட்டுக்காரர் உண்மையா சொல்லிட்டாரோன்னு நினைச்சுக்கிட்டு நானு போட்டா குடுக்கட்ட பையல.
அவர் சொன்னார் மனா நல்லா இருக்கு அப்படின்ட்டு. டேஸ்ட்னா கை வண்ணனாலே sumathi தான் சொன்னாருமா, வேற எதுவும் சொல்லலை.
சரி வா, நீ சாப்பிடு வா.
ம்.
இப்ப 6 மணிக்கு ஒரு ஸ்நாக்ஸுங்களா, அப்புறம் நைட்டு கரெக்டா ஒரு 2 மணி நேரம் கேப் விட்டு நைட் டிஃபன் வேணும். இந்த லேடிஸ்னாலே நம்மளை வந்து சமையல் கட்டில ஒரு ஆணி அடிச்சு மாட்டி வச்சிருவாங்க. டைமுக்கு நம்ம வந்து இவங்களுக்கு ரெசிபிஸ் ஒவ்வொரு புது புது ரெசிபிஸா செஞ்சு செஞ்சு போடுறதுக்கு. அப்படிதானே விகாஸ்?
புருஷன் நான் என்ன நான் எதுவுமே ஏன் என்கிட்ட கேள்வி மாத்துறீங்க?
நீ கேட்கலையா?
நான் எதுவுமே கேட்கல, நான் எதுவுமே சொல்லலை.
சரி பரவாயில்ல. இருந்தாலுமே நமக்கு மனசு கேட்கறது இல்ல அந்த டைமுக்கு.
சரி செய்யாதீங்க, ஏன் செய்றீங்க?
நாமளும் அப்படி இருக்க முடியறது இல்லையே நம்மளாலையும் எங்கனாலையும்.
அப்ப செய்யுங்க.
டைம் ஆயிட்டா பையனுக்கு செஞ்சு தரணும்னு நாமளே ஆட்டோமேட்டிக்கா கால் வந்து சமையல் கட்டுக்கு வந்துருதே, என்ன பண்றது?
எங்க அம்மா தினமும் பார்க்குற ஒரே நாடகம் ராமாயணம்.
என் மீது குற்றச்சாட்டை சொல்வதற்கு முன்னால்
மழை பெஞ்சு நேத்து டிவி வேலை செய்யல. நான் யூபிஎஸ்ல இருந்து ஒயர் எடுத்து இது போட்டு போட்டு விட்டேன் நேத்து.
மறக்க வேண்டி வரும்.
உண்மையாலுமே ரொம்ப நல்லா இருக்குது ராமாயணம். ரொம்ப நாள் கழிச்சு இப்பதான் ராமாயணம் பார்க்க ஆரம்பிச்சிருக்கிறேன்.
அந்த அளவுக்கு வந்து ஃபயரா பாக்குறாங்க எங்க அம்மா ராமாயணத்தை.
நல்லா இருக்குது ராமாயணம். ரொம்ப நாள் ஆகி போச்சு இந்த கதையெல்லாம் கேட்டு. இப்ப நம்ம நல்லா பாக்குறதுக்கு நல்லா இருக்குது. இப்பதான் வந்து சீதையை வந்து ராமனை வந்து அசோகவனத்துக்கு கூட்டிட்டு போயிட்டாரு.
காப்பி ரைட் வந்துடும், கொஞ்ச நேரம் தான் காட்டும்.
அன்று அந்த ராமன் அவளை அவமதித்த பொழுது என்று வந்த இந்த உணர்வு அன்று உன்னிடமிருந்து வரவில்லையே.
எங்க அம்மாவும் இதை எப்பயுமே பாக்குறாங்க இந்த சீரியலை. புரிஞ்சிருச்சு.
முடிஞ்சிருச்சுடா.
டெய்லி பார்க்காம இது தூங்குறது இல்லை.
ஆமாண்டா, எனக்கு இந்த ராமாயணம் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நாங்க சின்ன பொண்ணுங்களா இருக்கும்போது சன் இதுல வந்து தூர்தர்ஷன்லயோ சன் டிவிலயோ எதுலயோ ஒண்ணு போடுவாங்க. காலையில ஒரு 9 மணிக்கு வந்து மகாபாரதம் போடுவாங்க.
விஜய் டிவில மகாபாரதம் போடுவாங்க. விஜய் டிவில.
மகாபாரதம் விஜய் டிவில இல்லடா அப்ப.
விஜய் டிவில தான் போட்டான் நான் சின்ன வயசுல இருக்கும் போது.
நீ சின்ன வயசுல இருக்கும்போதா?
ஆ
நான் சின்ன பொண்ணா இருக்கும்போது போடுவாங்க. கரெக்டா 9 மணிக்கு போடுவாங்க. ஆனா அப்பயும் வந்து நல்லா இட்லியும் கறி குழம்பும் வச்சு இப்ப சாப்பிட்டுட்டே அந்த மகாபாரத காலைல டான்னு அதை பார்க்காம இருக்கவே மாட்டோம் எல்லாரும்.
ஞாயிற்றுக்கிழமை சாமி இதை பார்த்துட்டு உட்காந்து கறி சோறு தின்னுக்கிறீங்க நீங்களாம்.
எல்லாம் ஆமாண்டா, அதை சாப்பிட்டுட்டு தான் நாங்கெல்லாம் பார்ப்போம். ஆனா இப்ப பிள்ளைங்கெல்லாம் யார் இந்த மகாபாரத நாடகத்தெல்லாம் பாக்குறாங்க? இப்ப என் பையனே பாக்குறியாடா நீ?
ம், பார்த்துட்டேனே.
பாக்குறதே கிடையாது. ஆனா அது என்னமோ அது அந்த இது அந்த பார்த்ததுக்கு அப்புறம் தான் மகாபாரதத்தோட கதையே அப்பெல்லாம் தெரிஞ்சிச்சு எங்களுக்கு. அதனால இப்ப மறுபடியும் இந்த ராமாயணம் போடவும் எனக்கு அது ரொம்ப சந்தோஷம் ஆயிடுச்சு.
வேற சீரியல் ஓடுது.
ஆமா, அதுக்காகவே டெய்லிக்கு நான் பார்த்துருவேன், மறக்காம ராமாயணத்தை பார்த்துருவேன். ரொம்ப நல்லா இருக்குது. எப்படி தம்பி? என் மூலியமா இப்ப அங்க விகாசும் பார்க்க ஆரம்பிச்சிருக்கிறோம்.
ம், நான் அதுக்கு முன்னாடி படம் பார்த்துட்டேன்.
கரெக்டா வந்து 6 மணிக்கு வந்துருவான் ஸ்கூல் விட்டு, 7 மணிக்கு தான் டியூஷன் போவான். அந்த கேப்ல வந்து 6:30 to 7 தான் போடுறாங்களா, அதனால அது சீரியல் ஓடிட்டு இருக்கும். அப்ப அவன் போக வர அதை பார்ப்பான். இப்ப கரெக்டா அதை இப்ப அவனும் பார்க்க ஆரம்பிச்சிருக்கிறான் அதை தொடர்ந்து. என் மூலியமா இப்ப விகாசும் பார்க்கறான். கரெக்டா தம்பி?
ம், கரெக்ட்.
சரி, ஓகே. அடுத்த சீரியல் பார்த்துட்டு வந்துடுறேன். அடுத்த சீரியல்லாம் பார்க்க மாட்டேன்.
அடுத்து வேற சேனல் சீரியல் பார்க்க போயிருவீங்க.
இல்ல இல்ல,
சமைச்சிட்டு செஞ்சு முடிச்சுட்டு கடைசியாக 8:30க்கு வருவீங்க.
8:30க்கு வருவேன் பாக்கியலட்சுமி பாக்குறதுக்கு.
பாக்கியலட்சுமி.
இனி இதுக்கப்புறம் நான் பாக்குற சீரியல் எதுனா 8:30 மணிக்கு பாக்கியலட்சுமி,
ஆ, பாக்கியலட்சுமி. அதுக்கடுத்து இன்னும் அதுக்கு அப்படியே இன்னொரு சீரியல் வருமே.
சிறகடிக்க ஆசை.
ஆ, 9 மணிக்கு முடிஞ்சிடும், போய் படுத்துருவோம்.
போய் படுத்துக்குவான் போய். இதுதான் எங்களுக்கு
10 மணிக்கு வந்து வரைக்கும் சும்மா ஃபோனில் ஏதோ எடிட்டிங்காக பண்ணுறது, இல்லை வேறு சும்மா நோப்பா
எடிட்டிங் வேலைலாம் 10 மணி வரைக்கும் பண்ணிட்டு அப்படியே தூங்கிடுறது.
தூங்கிடுவோம். இதுதான் எங்கள் நைட்டு ரொட்டீன்.
இதுதான் எங்களுடைய நைட் ரொட்டீன். இதுதான் எங்களுக்கு. ஓகேவா? சரி வாப்பா.
kaakaikutom art and கிராஃப்ட்ல நீங்க ஜாயின் பண்ண வச்சுன்னா ஸ்க்ரீன்ல இருக்க இந்த நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்க. இதுல 5ல இருந்து 15 வயசு குழந்தைங்க வரைக்கும் ஜாயின் பண்ணிக்கலாம். 1 on 1 கிளாஸஸும் அவைலபிளா இருக்கு. அதர் கண்ட்ரி ஸ்டூடெண்ட்ஸ் கூட அவைலபிளா இருக்கு. ஸோ இதுல நீங்க பண்ண வேண்டியது என்னன்னா, வாட்ஸ்அப்ல உங்க குழந்தைங்களோட நேமும் ஏஜும் எங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நாங்க டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ணுவோம். Thank you.